நாளைய தினம் மதுரை வருகின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் முத்துவர் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் மதுரை மாவட்டத்திலே பத்து தொகுதிகள் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி குசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி உள்ளிட்ட பல தொகுதிகளிலே வேளாண் விளைநிலம் பாதிக்கின்ற வகையில் கனிம வளம் தொடர்ந்து சட்டவிரோதமாக விரோதமாக பதிபோவதை தடுத்து நிறுத்தி வேளாண் விளைநிலங்களையும் நீர்நிலைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய ஆணைக்கு இணங்க அவருடைய வழிகாட்டுதின்படி அறிவுரையின்படி சட்டமன்றத்திலே மானிய கோரிக்கையின் போது தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் என்கிற வாய்ப்பில் அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கு சட்டமன்றத்தில் அந்த மானியத்தில் நானே விரிவாக மூத்த அமைச்சராக அன்றைக்கு இந்த துறையை கையிலே வைத்திருந்த மரியாதைக்குரிய அண்ணன் துறைமுருங்க அவருடைய கவனத்தில் எடுத்து சென்று மாண்பு முதலமைச்சர் அவையில் இந்த கவனத்தில் எடுத்து சொல்கிற போது உரிய நடவடிக்கை எடுப்பதாக அறிவித்தார்கள் கடந்த வாரம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் மதுரை வருகிற போது மதுரையிலே வளர்ச்சி திட்டங்களுக்கான ஆய்வை மேற்கொள்கிற போது குறிப்பாக இந்த கனிம வளம் கொள்ளை போவதை பறிபோவதை தடுத்து நிறுத்தி வேளாண் விளைநிலங்களை பாதுகாத்து தரமற்ற பணிகளை உடனடியாக ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் ஆனால் அந்த கோரிக்கையில அவர்கள் விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை தற்போது நாளைய தினம் மாண்பு முதல் முதலமைச்சர் அவர்கள் மதுரை வந்து ராமநாதபுரம் செல்ல இருக்கிறார்கள் ஆகவே அவருடைய கவனத்தை இருக்கின்றவர்களை விவசாயிகள் இங்கே பிரதான கோரிக்கையாக வேளாண் விளைநிலங்களை பாதுகாக்க வேண்டும் நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் நீர் வழித்தளத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து கனிம வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிற போது எரிவிலத்தீழே நெய்யை ஊற்றுவதைப் போல இப்போது புதிதாக பட்டாசு ஆலை இந்த திருமங்கலம் தொகுதி கல்லுப்பத்தி ஒன்றியம் மையூர் வேளாம்பூர் இந்த பகுதியில் பட்டாசு ஆலைக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள் ஏற்கனவே கனிம வளத்தினாலே பரிபோகத்தை தடுக்க முடியாமல் வேளாண் விளைநிலத்தினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது இந்த நிலையிலே வெந்த புண்ணிலே வேலை பாய்ச்சுவதைப் போல இந்த விவசாயிகள் ஏற்கனவே கல்லுப்பட்டி ஒன்றியத்துக்குட்பட்ட நாற்பத்தி ரெண்டு ஊராட்சிகளிலே உள்ள விவசாய பெருமக்கள் மக்காச்சோளம் சாகுபடியிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் பயிர் காப்பீடு இன்சூரன்ஸ் செய்தார்கள் ராபிக் பயிர்கள் அக்டோபர் நவம்பர் மாதங்களிலே பதிவு செய்த விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு இதுவரை தரவில்லை சுமார் நாலாயிரத்தி ஐநூறு ஹெக்டர் அதாவது பதினோராயிரத்தி நூற்றி பதினைந்து பதினோராயிரத்தி நூற்றி பதினைந்து ஏக்கருக்கு மேல் உள்ள இந்த விவசாய நிலத்திலே மக்காச்சோள பயிர் விவசாயம் செய்து பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாகி வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிற விவசாயிகள் இந்த ராபி பயிர்கள் என்பது ராபிக் கிராப்ஸ் என்பது குளிர்காலத்தில் விதைக்கப்பட்டு வசந்த காலத்தில் அறுவடை செய்யப்படும் தற்போது வசந்தம் என்பது விவசாயிகளின் வாழ்விலே இல்லாமல் திமுக அரசில் போய்விட்டது என்று வேதனையோடு இந்த பகுதியினுடைய விவசாயிகள் அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்று என்னுடைய கவனத்தில் கடிதம் கொடுத்தார்கள் அதை உடனடியாக மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ எடப்பாடியார் கவனத்தில் கொண்டு சென்று புரட்சி தமிழைய எடப்பாடிய வழிகாட்டுதல்படி மாவட்ட ஆட்சியருக்கு நான் இருபத்தாறு ஒன்பது அன்று கடிதம் வழங்கப்பட்டது வேளாண் விவசாய நிலங்களை பாதுகாக்க வேண்டும் இந்த கனிமவள கொள்ளைகளை பறிபோவதை தடுத்து நிறுத்த வேண்டும் பட்டாசு ஆலை உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று அரசின் கவனத்திலே கடிதம் கொடுத்தோம் தொடர்ந்து எட்டு நாளாக நம்முடைய கள்ளிக்குடியில் திருமாலில் இங்கே கூட அருமை தம்பி அவர்கள் இருக்கிறார்கள் நேற்று கூட அங்கே மிகப்பெரிய அளவில் மக்களுக்கும் அரசு நிர்வாகத்திற்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு மோதல் சூழ்நிலை ஏற்பட்டது தொடர்ந்து நானும் அங்கே சென்று அந்த விவசாயிகளுக்கு இந்த கல்பாரி உரிமத்தை ரத்து செய்வதற்காக அரசின் கவனத்தில் கொண்டு வருகிற அந்த போராட்டத்தில் பங்கெடுத்தேன் நேற்று கூட மருதுக்குடியில் கள்ளிக்குடியில் இரண்டு வாகனங்கள் மண் மண்பிடுக்கில் ஈடுபட்ட வாகனங்கள் கிராம நிர்வாக அலுவலக சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறது ஆகவே தொடர்ந்து திருமங்கலம் ஒன்றியத்துக்குட்பட்ட ப பல பகுதிகளில் கிராமங்களில் கள்ளிக்குடி ஒன்றியத்தில் கள்ளிப்பட்டூர் ஒன்றியத்தில் உசிலம்பட்டி தொகுதியில் சோழவந்தன் தொகுதியில் சட்ட விதிகளுக்கு மீறாக சுற்றுச்சூழல் பாதிக்கின்ற வகையில் வேளாண் விளைநிலங்களும் நீர்நிலைகளும் நீர் நீர்வழி பாதைகளும் பாதிக்கப்படுகின்ற வகையிலே இங்கே அரசு விவசாயிகள் மீது அக்கறை இல்லாத ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம் ஆகவே இன்றைக்கு இந்த திருமங்கலம் தொகுதியில் வையூர் பகுதியில் விவசாயிகளோடு சேர்ந்து எங்களுடைய கலக மாண்பு முதலமைச்சர் ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கான இந்த கவனம் இருந்த போராட்டம் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் கனிம வள கொள்ளையை தடுக்க வேண்டும் தரமற்ற பணிகள் இப்போது கூட இன்றைக்கூட செய்தித்தாளர்களே நம்முடைய கல்பட்டியில் அலகு நாச்சி சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த பணி தரமற்று உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலையில் சரிந்து விழுந்திருக்கிறது இதையெல்லாம் அரசின் கவனத்திற்கு ஒரு எதிர்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்றத்தினுடைய தமிழ்நாடு சட்டமன்றத்துடைய எதிர்கட்சி துணைத் தலைவராகவும் மாநில எதிர்க்கட்சி தலைவர்களுடைய வழிகாட்டுதலோடு கொண்டு வருகிறோம் ஆனால் அவர்கள் பாராமுகமாக இருப்பது ஏன் என்று தெரியவில்லை இந்த தொகுதி மக்கள் இன்றைக்கு புரட்சி தமிழக எடப்பாடியார் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்த மக்கள் அவர்களுக்கான அந்த கோரிக்கைகளை தான் நாங்கள் ரீதியிலே இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம் நிச்சயமாக முதலமைச்சர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கின்ற வகை இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் தொடருவோம் புரட்சித்தமிழைய எடப்பாடி அவருடைய கவனத்திலே கொண்டு சென்று இதற்கான புதிய வழிகாட்டுதலை பெற்று அறிவுரைகளை பெற்று நாங்கள் இந்த மக்களுக்காக தொடர்ந்து துணை நிற்போம் அவர்களுக்காக போராடுவோம் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்போம் வேளாண் விளைநிலங்களை பாதுகாப்போம் மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்போம் மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவோம் தரப்பட்ட பணிகளை தடுத்து நிறுத்துவோம் என்ற உறுதியோடு மன உறுதியோடு இங்கே பொதுமக்களோடு இங்கே அனைத்து பொதுமக்களும் வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் விவசாயிகளோடு இங்கே நாங்கள் பங்கேற்றிருக்கின்றோம் வயிறு பொதுமக்களும் இங்கே சுற்றுக்கட்டிலே இருக்கக்கூடிய இந்த மக்கள் ஏன்னா இது வந்து ஒரு ஊர் மட்டும் இல்லை இன்றைக்கு இந்த பகுதியில் இந்த பட்டாசாலை அமைந்தால் வேளாண் விளை நிலம் கோபிநாயக்கன்பட்டி சுக்குலாபுரம் சிலார்பட்டி முத்திலிங்கபுரம் நல்லமரம் கொட்டாணிப்பட்டி வையூர் மீனாட்சிபுரம் போல் ரெட்டிரப்பட்டி வெங்கடாசலபுரம் சத்திரப்பட்டி வேளம்பூர் இப்படி கோபாலபுரம் செங்குன்றாபுரம் கண்ணாம்பட்டி உள்ளிட்ட அனைத்து ஊர்களிலும் வேளாண் விளைநிலங்கள் பாதிக்கப்படும் நீர் வழித்தடங்கள் பாதிக்கப்படும் விவசாயங்கள் ஏறத்தாழ ஒரு ஐம்பதுனாயிரம் அந்த குடும்பங்கள் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது ஐம்பதுனாயிரத்துக்கு மேற்பட்ட வேளாண் விளைநிலங்கள் மானாவரி அந்த விவசாய நிலங்களும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையை தான் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் கடிதம் அவர்களும் நேரடியாக மனு கொடுத்தார்கள் நாங்களும் கொடுத்துருக்கிறோம் போல் திருமாவிலே நடைபெற்று வருகிற அந்த போராட்டத்திற்கு தீர்வு காண வேண்டும் இங்கே மணல் கொள்ளையை தடுக்க இந்த விவசாயிகள் வைத்த கோரிக்கைக்கு அரசு சரிசாய்க்க வேண்டும் என்பதை இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி என்கிற அடிப்படையில் அரசின் கவனத்திற்கும் மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கும் மாண்பு துணை முதலமைச்சர்கள் கடந்த வாரம் வந்தார்கள் அவருடைய கவனத்தில் கொண்டு சென்று எந்த விதமான தீர்வும் கிடைக்கவில்லை என்பதை இந்த விவசாயிகள் வேதனையோடு தெரிவித்திருக்கிறார்கள் ஆகவே நாளை தினம் வருகிற முதலமைச்சராவது இந்த மக்கள் மீது அக்கறை செலுத்தி நடவடிக்கை எடுக்க முன் வருவாரா என்று கேட்டு இந்த தொடர் போராட்டத்தில் பங்கேற்று இந்த பட்டாசாலைக்குன்னு நமக்கு வந்து சில குறிப்பிட்ட பகுதிகள் இருக்குது இப்போ நம்ம சிவகாசி போன்றது நானே சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் அமைச்சராக இருக்கிறேன் அங்கே நடக்கக்கூடிய வெடி விபத்துகள்லாம் எப்படி உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அந்த பகுதிகள்லாம் இருக்குது இந்த வேளாண் விளைநில பகுதிகளில் அது வந்து இப்போ இந்த பகுதியில் நீர்வழித்தடம்லாம் இருக்குது நம்ம ஏற்கனவே வந்து இந்த பகுதியில் வேளாண் வந்து இன்சூரன்ஸ் கிடைக்காம குடிநீர் கிடைக்காம ஏன்னா இங்கே வந்து மானாவரியாக நம்ம பண்ணுறோம் கிணத்து பாசனம் இருக்குது கண்மாய் பாசனம் இருக்குது இது அமைகிறதுனால நாங்கள் வேலைவாய்ப்புக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது வேளாண்மையே மேம்படுத்தினாலே வாழ்வாதாரம் மேம்படும் அதில் இது வந்து உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத இருந்தது ஏன்னா எனக்கு சாத்தூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராகவும் ஐந்தாண்டுகள் இருந்ததுனால எனக்கு முழு அனுபவம் உண்டு இது மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டால் மட்டுமே இந்த பணிகளை வந்து இந்த பணியை செய்ய முடியும் இப்போ இந்த மக்கள் விரும்பாத காரணத்தால் தான் இவ்வளோ பேர் வந்து சாலையில் அமர்ந்திருக்காங்க இன்னும் வந்து கொண்டே இருக்கிறாங்க ஆகவே வேலைவாய்ப்பு என்ற காரணத்திற்கு வந்து மக்களின் உயிரை பறிப்பதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியும்